எக்ஸ்னோரா கிளை சார்பில் பசுமை ஆசிரியர் விருது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி எக்ஸ்னோரா கிளை சார்பில் நடைபெற்ற ஆசிரியர் தின விழாவில் சிறப்பான சேவையாற்றிய ஆசிரியர்களுக்கு பசுமை ஆசிரியர் விருது வழங்கப்பட்டது. இந்த விழாவிற்கு கிளப் தலைவர் மலர்சாதிக் தலைமை தாங்கினார். துணைத் தலைவர் கேப்டன் பிரபாகரன், இயக்குனர் கௌரி வெங்கடேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். செயலாளர் ரகுபாரதி வரவேற்புரை ஆற்றினார். வந்தவாசி வட்டக்கிளை PRO C. Vinodkumar. சிறப்பு அழைப்பாளராக இஞ்சிமேடு பெரியமலை சிவன் ஆலய நிறுவனருமான மேனாள் மாவட்ட ஆட்சியருமான சிவயோகி பெருமாள் சுவாமிகள் பங்கேற்று ஆசிரியர்களுக்கு பசுமை ஆசிரியர் விருது வழங்கினார். சிறப்புரை ஆற்றினார். மேலும் எக்ஸ்னோரா மாவட்ட தலைவர் ப. இந்திரராஜன் பங்கேற்று பாராட்டுச் சான்றிதழ் வழங்கினார். பின்னர் கருத்துரைகளை வழங்கினார். எக்ஸ்னோரா கிளை நிர்வாகிகள் பி. மனோஜ்குமார், வந்தை குமரன், ஜ. தமீம், அ.ஷாகுல் அமீது, வழக்கறிஞர் மணி, பொன்னம்பலம் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். ஆசிரியர்கள் மா. ரகுபாரதி, க. வாசு, வி.எல்.ராஜன், முனைவர் சுரேஷ்பாபு, ப. சீனிவாசன், கு. சதானந்தன், அ.பூவிழி, க.பூபாலன், செல்வராஜ், வினோத்குமார் ஆகியோருக்கு பசுமை ஆசிரியர் விருது வழங்கப்பட்டது. இறுதியில் பொருளாளர் வி.எல்.ராஜன் நன்றி கூறினார். இந்நிகழ்வில் அனைத்து எக்ஸ்னோரா பொறுப்பாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.